டாக்டர், சமீபமாக நான் ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தேன். அதாவது இந்த தீ மிதிக்கிற இது, பெண்கள் வந்து தீ மிதிக்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் குழந்தையோட தீ மிதிக்கும் போது சைடில் தவறி விழுந்துடுறாரு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்துச்சு. இந்த தீ மிதிக்கிறது, அலகு குத்துறது, இதெல்லாம் வந்து தமிழர்களின் அந்த மரபோட சேர்ந்தது, அதெல்லாம் வீரத்திற்கான அடையாளங்கள் அப்படின்லாம் கூட பேசப்படுறது உண்டு. அந்த வீர தீர செயல்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். இது தமிழர் அடையாளமானா இல்லை, எல்லா ஊர்லேயும் இருக்க பூர்வக்குடிகள் இந்த மாதிரி ஏதாவது சாகசங்கள் செய்கிறாங்க. அதான் நெருப்பில் நடக்கிறது, குத்திக்கிறது, இல்லைன்னா சாட்டையில் அடிச்சுக்கிறது, இல்லைன்னா பாய்சனஸ் திங்ஸை கன்சியூம் பண்ணிட்டு ஓடுறது. அது மாதிரி நிறைய எல்லா ட்ரைபல் கலாச்சாரத்துலேயும் இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு இருக்குது. அப்போது நாம் என்ன அணுகுமுறையில் பார்க்கணுன்னா, ஒரு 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 நடத்தை இருக்குது, ஒரு விதத்தில் மனிதர்கள் நடந்துக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு காலத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு சர்வைவல் அட்வான்டேஜ் இருந்ததுனால தான் அந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில் அவங்க ஈடுபடுறாங்க. சம்மந்தமே இல்லாமல் தனக்கு சர்வைவலுக்கு யூஸ்ஃபுல் இல்லாத விஷயத்தை எந்த ஜீவராசியும் செய்யாதுன்ற பட்சத்தில் மனித மனிதர்கள் மட்டும் எப்படி செய்வாங்க? அப்போ இதை செய்கிற ஏதோ ஒரு காலகட்டத்தில் அது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னா அது எந்த காலகட்டமாக இருந்திருக்கும்னு நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதில் இருக்க நமக்கு கிடைக்கிற க்ளூஸ் என்னென்னா, நெருப்பில் நடக்கணும். ஆனால் நெருப்பில் அது தணல் தான், ஃபுல் பத்தி எரியிற நெருப்பில் நடக்கலை, தணல் மேலே நடக்கிறாங்க.
கரி கரி துண்டுகள்.
அப்போ அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, முன்ன செருப்புன்னு ஒன்று வரத்துக்கு முன்னாடி மனிதர்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது பயங்கர சூடாக இருக்கிற பாலைவனத்தில் கடந்து போகணும், அதுதான் அவங்க சர்வைவலுக்கு ஒரே வழினா, யார் நடக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர்களோ அவங்க மட்டும் தான் பிழைப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும், நெருப்பில் நடக்கிற மாதிரி இந்த சுடுமணலில் நடக்கணும், வெறுங்காலில் நடக்கணும், காலை கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பக்குவப்படுத்தணுன்ற பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய அதிசயம் இல்லை. அவங்களுக்கு கோயிலில் திருவிழானா இதை தான் சேர்த்து காட்டுவாங்க. பார்த்தீங்களா, எங்கள் காலோட எங்கள் பாதத்தில் இருக்க தோல் எவ்வளோ கெத்தாக இருக்குது பாருங்கள், எங்கெல்லாம் நெருப்பில் கூட நடக்க முடியுது, எங்களுக்கு ஷூவே தேவையில்லை, நாங்கள்லாம் ஃபயர் வாக்கர்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு காலத்தில் அவங்க அப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியிருந்தா அந்த காலத்தில் இவங்க சர்வைவலுக்கு ஃபிட்டஸ்ட்டு நிரூபிக்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி இது. அப்போ இவங்கெல்லாம் நடக்கும்போது இது யூஸ்வலி இந்த மாதிரி ஒரு ரிச்சுவல் நடக்கும்பொழுது இவங்களை வந்து பார்ட்னராக சூஸ் பண்ணலாமா வேண்டாமா? நெருப்பில் கூட நடக்க தெரியாத பையனை கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணுறது, நெருப்பில் கூட நடக்க தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணுறது, நம்ம பாலைவன வாசிகளாச்சே, இது கூட தெரியலன்னா அந்த பொண்ணு எங்கேயோ விடி வந்து குப்பை கொட்டும்னு நினைக்கக்கூடிய கலாச்சாரத்தில் இது ஒரு வே ஆஃப் டிஸ்பிளே. இந்த கல்ச்சரில் இருக்கிறதுக்கு நான் தகுதி வாய்ந்தவன் தகுதி வாய்ந்தவன்றதை டிஸ்பிளே பண்ணுற மாதிரி ஒரு சம்பவம் இது. அதே மாதிரி அழகு குத்துறதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ நமக்கு பார்க்கும்போது ஆ தீச்சட்டி ஏந்துறது நமக்கு இப்போ காட்டு மிராண்டித்தனமான செயலாக இருக்குது.
அதுல கூட தீ தீச்சட்டி ஏந்துறது.
பட்டு நீங்கள் காட்டு வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒரு மிருகம் வந்து ஒரு முள்ளு குத்திருச்சு, ஒரு மிருகம் வந்து கடிச்சிருச்சு, புராண்டிருச்சு, அப்போ கூட அவங்க ஏஞ்சி ஓடுவாங்க, அப்போ கூட ஏஞ்சி அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கவங்க தான் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கவே முடியும். அப்போ அதை எப்படி மாடர்ன் அவங்க காலத்தில் மிருகம் வந்து தானாக கடிக்காதப்போ அதை எப்படி ஒரு செயற்கையாக செய்து காட்டுறது, அலகு குத்துறதோ இல்லை டாட்டூ போட்டுக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு விதமான ஆப்பிரிக்கன் கம்யூனிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிருகம் மாதிரி அவங்க பச்சை குத்துற மாதிரியே தோலை கீறி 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 தழும்பு வர வைப்பாங்க.
அதுக்கு வேற பேட்டர்ன்ஸ் வச்சுருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஜாகுவார் மாதிரி இருப்பார், ஒருத்தர் அலிகேட்டர் மாதிரி இருப்பார், ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அபோரிஜினல்ஸ் அது பண்ணுறாங்க, நியூசிலாந்தில் இருக்க மயோரிஸ் இதை பண்ணுறாங்க. எல்லா நாட்டிலும் இருக்கிற ஆதிகால மனிதர்கள் இதை செய்துக்கிட்டே தான் இருக்கிறாங்கன்றதுனால அவங்க வாழ்ந்த ஏதோ ஒரு காலத்தில் இதுக்கு அர்த்தம் இருந்தது. இன்னைக்கு அந்த அர்த்தத்துல இது வெளியில வந்துடணும், நம்ம இரலவெண்ட்டாக இருக்குது இப்போ. ஏன்னா நம்ம வாழ்ற இந்த காலத்துல ஷூ போட்டுக்கிறோம், சுடு மண்ணில் எதுக்கு நடக்கணும், ஷூ போட்டுக்கலாம், இல்லை காரில் போயிடலாம், இல்லை வேற ஏதாவது வண்டியில் போகலாம், பஸ்ஸில் போகும்போது எதுக்கு நம்ம நெருப்பில் நடக்கணும், அவசியம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். பட் இப்போ எப் எது சாகசமாக இருக்கும்னா, இப்போ வாழ்க்கிற வாழ்றதுக்கு எது பயனுள்ள ஒரு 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 அணுகுமுறையோ பயனுள்ள ஒரு அன்றாட நடவடிக்கையோ அதை செய்யும்போது எல்லாம் இவர் தான் ஜித்தன்னு சொல்லுவாங்களா இருக்கும். பட் காலம் மாறிடுச்சுன்றதுனால அவங்கள நம்ம பழி சொல்லக்கூடாது, சிறுமைப்படுத்தக்கூடாது. ஏதோ ஒரு காலத்துல யூஸ்ஃபுல்லான ஒரு மீம், இப்போ கால மாற்றத்தினால அது பயன் இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல, ஆனா அது நேர்த்திக்கடன், இது செய்தா இது நடக்கும் அப்படின்ற அடிப்படையில் செய்யறாங்களே, நம்பிக்கையின் அடிப்படையில.
அந்த மூட நம்பிக்கையின் அடிப்படையில் அது செய்யறாங்க.
ஆ.
அப்போ அந்த மூட நம்பிக்கையிலேருந்து அவங்கள மீட்டு கொண்டு வரணும்னா தன் மேல இருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். நம்ம அவங்களுக்கு கல்வியை கொடுக்கணும், அவங்க சுயமரியாதை கொடுக்கணும். நீயே நினைச்சா செய்தெல்லாம், இது கடவுள்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, நீயே செய், அதுக்கான ஸ்டெப்ஸ் இதுதான் நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா அவங்களே ரெண்டு மூணு கால ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சே சார், நிறைய குடும்பங்கள்ல முன்ன அந்த காலத்துல சாமி ஆடின குடும்பங்கள்லேருந்து வர பெண்கள் பரம்பரை பரம்பரையா சாமி ஆடினவங்க இப்ப சாமி ஆடுறதில்ல. அந்த வீட்டுல பெண்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, பெரிய அந்தஸ்துல இருக்கிறாங்க. ஐயே நம்மளாம் சாமி ஆடக்கூடாதுன்னு அவங்களே அதை விட்டு கொடுத்துட்றாங்க. யாரும் வந்து அவங்களுக்கு சொல்லலை நீ சாமி ஆடக்கூடாதுன்னு, அவங்களுக்கே தெரியுது நம்ம இனிமேல் சாமி ஆடக்கூடாது.
இல்ல, அந்த சாமி ஆடுறதுல கூட ஏன் பெண்கள் மட்டும் ஆடுறாங்க?
இல்லை, ஆண்களும் சாமி ஆடுவாங்க. ஆனா அவங்களோட கலாச்சார பின்னணியிலேருந்து பாருங்களேன், சாமி ஆடுறவங்களுக்கு ஸ்டேட்டஸ் அதிகம். அவங்க குறி சொன்னா அவங்களுக்கு மரியாதை ஜாஸ்தி. எல்லாரும் அவங்க கிட்ட வந்து காலில் விழுந்து, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அவங்களுக்கு மதிப்பு ஜாஸ்தின்றதுனால மதிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க சாமி ஆடுறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிறாங்கல்ல.
ஆண்களா இருந்தா. ஆ, ஆ.
ஆனா இப்ப மதிப்பு வேற விதத்துல சம்பாதிக்க சம்பாதிக்க முடியும். நான் வேலைக்கு போய் கெட்டிக்காரி ஆகி டாக்டர் ஆகி கலெக்டர் ஆகி ஏதோ ஒன்று தாசில்தார் ஆகி நான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறவங்க நான் சாமி ஆடுறதா தாசில்தாரானா பதவிதான் முக்கியம்னு சொல்றாங்க. அப்போ காலந்தோறும் இது மாறிக்கிட்டே வருது. இன்னும் சில பேர் இந்த இந்த நடவடிக்கைகள் செய்யறாங்கன்னா இன்னும் நம்ம கல்வி அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கல, இன்னும் தன்னம்பிக்கையை வளர்க்கல, நானே என்னாலே செய்ய முடிய விஷயங்களை நானே செய்யணும், எல்லாத்துக்கும் கடவுள்கிட்ட போய் நிற்கக்கூடாது, கடவுள் வந்து கோச்சுப்பாரு, இன்னும் இது கூட தெரியாத உனக்குன்னு கடவுள் நம்ம செய்யாம விட்டுற போறாருன்ற பயம் அவங்களுக்கு வரும்பொழுது மேபி அவங்க மாறுவாங்க. பட் வெறுமனே சிறுமைப்படுத்துவதனாலலாம் மாற்றம் வராது. அவங்களுக்கு இதை புரிய வச்சு அந்த காலத்துல இது மேட் சென்ஸ், இப்போ it doesn't make sense, விட்டு கொடுத்துடலாமேன்னு சொல்லி தான் நம்ம பேசணும்.
ஒரு டிவி ஷோல ஒரு இளைஞர் கேட்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கை அது சம்பந்தமான நிகழ்ச்சியில ஒரு இளைஞர் கேட்கிறாரு, நீங்க அலகு குத்திக்கிங்க, ஆனா ஒரு ரெண்டு இன்ச்சு மேல ஏத்தி குத்திக்கிங்க, நீங்க பழுக்க காய்ச்சின இரும்பு ஒரு பத்து கம்பியை பழுக்க காய்ச்சிட்டு அது மேல உங்களால நடக்க முடியுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. அது பகுத்தறிவுன்னு எடுத்துக்கிறதா எப்படி?
இல்லை, அவர் குதர்க்கமா பேசுறதுனாலலாம் பகுத்தறிவை புகட்டிட முடியாது.
ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா இல்லை, அது வந்து கொஞ்சம் அவங்கள காயப்படுத்தி ஒரு கன்டிசென்டிங் கொஷின், உனக்கு இது கூட தெரியாதா பாரு எனக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்ற மாதிரி கேள்வியை நம்ம எந்த கல்ச்சர்கிட்டையும் எந்த சப் பாப்புலேஷன்கிட்டையும் கேட்கக்கூடாது.
இல்ல, லாஜிக்கான கேள்வின்னு எடுத்துக்க முடியாதா?
அவங்கள அப்படி கேட்கும்போது நம்ம அவங்கள உதாசீனப்படுத்துகிறோம், அவங்கள புறக்கணிக்கிறோம், அவங்க சிறுமைப்படுத்திட்டோம்னு நினச்சா அவங்க எப்படி கற்றுப்பாங்க? Nobody learns in shame. இல்லை, ஷேம் பண்ணிட்டா ஒரு புது விஷயத்தை கற்றுக்க முடியாது.
நீ யார் சொல்றதுன்ற மாதிரி வந்துடும் அத.
ம் உனக்காக நான் இன்னொரு தடவை செய்து காட்டுவேன்னு எதிர்மறையாக போயிடும் அது. ஸோ நம்ம ஜஸ்ட் இருக்கிற ஃபேக்ட்ஸை கேஷுவலாக சொன்னாவே அவங்க புரிஞ்சிக்க போகிறாங்க. எல்லாருக்கும் அறிவு இருக்க தான் செய்யுது. அப்போ இவர் சொல்கிறாருல, நீ அங்கே குத்திப்பியா இங்கே குத்திப்பியா, இது this is not the way to engage. அது அவங்கள சேலஞ்ச் பண்ணுற மாதிரி அவங்கள தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆகிடுன்றதுனால அவர் கேட்குற கேள்வியெல்லாம் லாஜிக். ஒரு உண்மையிலேயே மாற்றம் கொண்டு வரணும்னா இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. அவங்களோட காமன் சென்ஸுக்கு தான் நம்ம அப்பீல் பண்ணணுமே தவிர அவங்க சென்ஸ் ஆஃப் ப்ரைடுக்கும் ஈகோக்கும் நம்ம அப்பீல் பண்ணக்கூடாது.
இல்ல, ஆனா நீ யோசிச்சு பாருங்களேன், தீ மிதிக்கும் போது ஒரு பெண்ணோ ஆணோ தவறி விழுந்தால் அதை எப்படி நீங்க வந்து
இல்லை, அவங்க அவங்க தீ மிதிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பயிற்சிகள்லாம் எடுத்துட்டு ப்ராக்டிஸ்டு தீ மிதிக்கிறவங்க கூட தான் அவங்க ரெண்டு பக்கமும் ஆளுங்க இருப்பாங்க, கூட்டிகிட்டு போவாங்க, பாதுகாப்பு.
போலீஸ் இருப்பாங்க, அந்த பாதுகாப்போடு தான் பண்றாங்க, இருந்தாலும்
அது தேவையில்லாத ஒரு. இப்போ சென்னையில் நிறைய கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கூட தீ மிதிக்கிறாங்க.
மிதிக்கிறாங்க.
மெயின் ரோடாக இருக்கும், அந்த ஈவேரா பெரியார் சாலையில் தீ மிதிக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அவங்க சென்னைக்குள்ளே இருந்தாலும் காஸ்மோபாலிட்டன் சிட்டியாக இருந்தாலும் அங்கேயும் ஒரு கிராம மனப்பான்மை இல்லை ஒரு ட்ரைபல் மனப்பான்மை இருக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசி ஃப்ரெண்ட்லியாக தான் அவங்கள நம்ம கருத்தை கொஞ்சம் கொண்டு செலுத்த முடியுமே தவிர அவங்கள கஷ்டப்படுத்தி ஷேம் பண்ணி கொண்டு செலுத்த முடியாது. அவங்களுக்கு வாழ்க்கையில் என் படிப்புனால, என் அந்தஸ்துனால, என்னோட சாதுரியத்தினால, என்னோட பேச்சு திறமையினால, என்னோட ஆர்கனைசேஷனல் ஸ்கில்ஸ்னால என்னால் மாற்றம் கொண்டு வர முடியும்னா அவங்க தேவையில்லாமல் இதில் வந்து தீ மிதிக்கிறேன்னு வேண்ட கூட மாட்டாங்க. அவங்களுக்கு ஐயோ மனிதர்களால் நடக்காது போல இருக்கேன்னு பயம் இருக்கிறதுனால தான் கடவுள்கிட்ட போய் திரும்ப திரும்ப வேண்டுறாங்க. படிப்படியாக இந்த மாதிரி கருத்துக்கள் பரவும் போது அந்த மாதிரி நம்பிக்கைகள் மாறிதான் வரும்.